இன்னைக்கு door delivery, food delivery பண்ற மெஜாரிட்டி பீப்புள் யாருன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. கோர்ஸ் மெஜாரிட்டி டிகிரி முடிச்சவங்களும் இன்ஜினியரிங் முடிச்ச பீப்புளும் இருக்காங்கன்றது நிதர்சனம்.
இல்ல இல்ல, இது எங்கிருந்து இந்த தகவலை நீங்கள் எடுத்தீர்கள்?
இப்போ இந்த படித்த இளைஞர்களில் பாதி பேர் வந்து டோர் டெலிவரிக்கு வந்து வேலை பார்க்குறான் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஆனால் இதுதானே உண்மையாக இருக்குது. படித்த பாதி பேர் எல்லாருமே வந்துட்டு குடும்ப சூழ்நிலையினால படிச்சுட்டு வேலை கிடைக்காம door delivery பாயாக தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுதானே உண்மையாகப்படுது. எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தா வெளியிலேருந்து போய் வெளியில் விசாரித்து பார்த்தா பாதி பேர் வந்து door delivery பண்ணுறவன் தான் இருக்கான். ஒரு ஃப்ளிப்கார்டு அமேசானாகவே எடுத்துக்கோங்க, அதிலே வந்துட்டு ஒரு ஃப்ளிப்கார்டு வந்து பொருளை கொண்டாந்து கொடுக்குறவன் வந்து ஒரு சின்ன வயசு பயலாக தான் இருப்பான். இந்த யாரும் ஐம்பது வயசு அறுபது வயசில் யாரும் வந்து பொருளை வந்து கொடுத்துட்டு போகிறதில்ல. எல்லாமே வந்து படித்த படித்த டிகிரி முடித்த ஒரு கிராஜுவேட் வந்து எல்லாருமே கிராஜுவேட் கிராஜுவேட்டு படித்தவன் தான் எல்லாமே வந்துட்டு இப்போ வந்து டோர் டெலிவரிக்கெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா படிச்சுட்டு எவனுக்கும் வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்து அவனுக்கு அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி தரலன்னு தான் சொல்லப்படணும். ஏன்னா இங்கே நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மையாக இல்லை உண்மையாக இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையாக இருக்குது. வெளியில் வந்து விசாரித்து பாருங்கள். இல்லாட்டி நீ ஒரு அமேசானில் ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணிவிட்டு சுசுக்கி இந்த மாதிரி நிறைய பேர் ஓட்டிக்கிட்டு தர்றாங்க பாருங்கள். நிறைய பேர் இதுதான் அவனுக்கு பொழப்பா இருக்குது. நிறைய பேர் இந்த வாழ்க்கையை வந்துட்டு அவன் வந்து பிடிச்சி வாழ்கிறானா இல்லையான்னு தெரில. ஆனால் குடும்பத்துக்காக இதை செஞ்சு தான் ஆகணும், நம்ம வேறு வேலை இல்லை, இதை பண்ணி தான் ஆகணுன்றதுக்காண்டி கட்டாயத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வெளியில் வந்து விசாரித்து பார்த்தா தான் தெரியும். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். மாற வேண்டணும். அந்தளவுக்கு மாறணும்னா அந்த அரசாங்கம் வந்து அந்த வேலை வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும். வேக்கன்சி இல்லை வேக்கன்சி இல்லைன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு நிறையா பேர் இன்ஜினியர் படித்தவங்க தான் நிறையா இருக்கான். இதில் கேட்டால் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், இன்ஜினியர் தான், டிஎம்இ முடிச்சிருக்கேன், இல்லாட்டி பிஇ முடிச்சிருக்கேன், இன்ஜினியர் முடிச்சுட்டு தான் நிறையா பேர் வந்து சுசுக்கியெல்லாம் ஓட்டிக்கிட்டு திரிறாங்க. பீஸா டெலிவரி பண்ணுறது, ஹோம் டெலிவரி எல்லாமே வந்து படித்த பசங்க தான். அது வந்துட்டு மெச்சூரிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து குறைக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் வாழ்க்கையில் வந்து இது ரொம்ப மாறக்கூடிய விஷயங்க. மா மாறணும். இது வந்து வாழ்க்கையில் வந்து நிறையா அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் எவனுமே வந்து கண்டுக்க மாட்றாங்க. இதை வந்து பெருசாகவே எடுத்துக்கல. அவனோட தொழிலை அவன் கரெக்டாக பார்த்துக்கிறான். எவனுமே அந்த படிச்சுட்டு ஏன்பா அந்த வேலையை பார்க்குற, உனக்கு வேறு வேலை இல்லையான்னு எடுத்து எடுத்து அவன் வந்து பேசுகிறதுக்கு எவனும் தயாராக இல்லை. அப்புறம் இருக்கும்போது அப்புறம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி வேலைக்கு தானே போக செய்வான். அப்புறம் என்ன பண்ணுறது? வாழ்க்கையில் வந்து தனக்கு வேலை அமையலை அப்படின்னா அவனுக்கு பிடிக்காதோ பிடிச்சிருக்கோ அந்த வேலையை செஞ்சு தான் அவன் குடும்பத்துக்காக வாழணும் அப்படின்னா அந்த மாதிரி வேலையை செஞ்சு தானே ஆகணும். அந்தளவுக்கு அந்த அரசாங்கம் வந்து அந்த வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி தரல. அதனால் அவன் வந்து வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு தான் குடும்பத்துக்காக பாடுபட வேண்டியது இருக்குது அப்படின்றத பாருங்கள்.